நீ எப்ப பார்த்தாலும் இந்த வேலை பண்ணுவேன். தோற கலட்டி விட்டு மாடு விட்டு இன்னும் மாடு பின்னாடி போய் கீழே விழுவா. சொல்லும் போது டீம் உள்ளவா, வேன் வெளியில போறது டீம் உள்ளவா, நான் சொல்லும் போது உள்ளவா. கயிறு மேல விடு, வேன் வெளியில போயிடும். தம்பி, நம்ம டீம் அங்க உட்கார்ந்து எக்காரணத்தை கொண்டு எழுந்திருக்கிறார், சரியா? ஆமா. சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. தம்பி தம்பி ஐடி கொடுத்துருக்கா, ஐடி கொடுத்துருக்கா, போட்டோ கொடுத்துருக்கா. நீங்க உட்காருங்க. எனக்கு போட்டோ ஐடி எல்லாம் கொடுத்தா. நீங்க ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு தொகை கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடுவது என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை திரட்டிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தம்பி வேணும்னே விழுகக்கூடாது, ஓடி விழுந்தால் தவறில்லை, வேணும்னே விழுகக்கூடாது, உட்காரக்கூடாது, கை வலிக்கக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நிதானமா, ஒன்னும் அவசரம் இல்ல தம்பி, நிதானமா விளையாடுங்க தம்பி. ஏய் மச்சான், இங்க உட்காரா. ஏய் ஏறா ஏறா, ஏன்டா வச்சிருக்கியா? ஏய் தம்பி சப்சிடு, ஏய் எத்தனை சொல்லு, உனக்கு என்ன வேணும்? இங்க வா, இங்க உட்காருங்க தம்பி, நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. அப்ப அவன் உள்ள வரக்கூடாது. உள்ள இறங்குனா அவனுக்கு வழி இல்ல. ஏய் இறங்கவான்னு கேட்டுட்டு இறங்குயா. ஒண்ணு நிதானமா விளையாட, அவசரப்படாத. வெற்றி தோல்வி என்பது என்னைக்கா இருந்தாலும் திரும்ப வந்து உள்ள வரக்கூடாது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தம்பி மெடிக்கல் டீம்கள் அங்கே உள்ள யாரும் போவாங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதை விளையாட முடியாதா? இறங்கி ஒரு நாள் கை தூக்கிட்டு இறங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டம் என்றாலே கோசக்குறிச்சி என்ற ஒரு தனி ரசிக பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. டேய் தம்பி உட்காரு, நீங்க உட்காரு. சப்சிடி எந்திரிக்காத. பதினொன்னு பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுங்க. தயாருக்கு ஒன்னும் அவசரப்படாதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு கல்லன் நகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? கையில மண்ணள்ளி பிடிக்கப்படாது தம்பி. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே களமிறக்கப்பட்டு வெற்றி வாகை சூடிய திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் மாநகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு நிலையத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பனங்குடியை சேர்ந்த மாவட்டத்தினுடைய மா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும்பாலான பனங்குடி திரு திரு ஜோசப் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக நண்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. காலங்கள் மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. சிவகங்கை மா தம்பி மண்ணால் வச்சு கொடுக்க கூடாதியா? ஓயாம சொல்ல விடாத. ரெண்டு தடவை சொல்லிட்டேன். நீ மூணாவது தடவை மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளங்களை திரட்டிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று. என்ன கம்முன்னு பேசாம இல்லாட்டி நீ இறங்கிருக்கலாம்ல. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு நீங்க பாக்குறவங்க அவங்க குத்தவிட்டுருக்கிறா. அவங்க வாட்டுக்கு நீட்டா நிதானமா விளையாடுறாங்க. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கல்லல் மாநகரை சேர்ந்த வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குளம் ஊராட்சி தெற்குப்பட்டி உசிலங்குளம் நாவல்கனிமடம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முருகன் கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சின்ன அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தமடி ராயல் ஓம் பர்னிச்சர் உரிமையாளர் சிவகுமார் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடுக்கக்கூடிய நகரம்பட்டி கல்யாணக்குடி காளியம்மன் கோயில் வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கிருஷ்ணகுமார் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சின்ன அழகர்சாமி அவரது காலை. இந்த மாடு முத முதல் நமது மாவட்டத்துல நமது ஒன்றியத்துல கல்லல் ஒன்றியத்துல ஆலங்குடியிலே அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காலை.
இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை திரட்டிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை எப்படியும் உன்னை பிடித்து எங்கள் அதே கல்லல் ஒன்றியம் கல்லல் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் மாநகர் விஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று மற்றும் சிறப்பு பரிசு அனைத்து கலந்து கொள்ளும் மாட்டினுடைய அத்தனை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம், மேலும் சிறப்பு பரிசாக சைக்கிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்லல் ஒன்றியம், கருங்குளம் ஊராட்சி, நாவல்கனி மடம் மற்றும் முசுலங்குளம் மற்றும் தெற்குப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக ஸ்ரீ முருகன் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். இந்த பத்து நிமிடங்களிலே வெற்றி வாகை சூட போவது திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் நகரை சேர்ந்த விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நிதானமா ஆடுங்க, ஒண்ணு அவசரம் இல்ல, சுண்டி அவசரம் இல்ல. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கல்லல் மாநகரை சேர்ந்த விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேர பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு எல்லாரும் ஒரு ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. வடமாடு தெரியல, ஜோரா ஒரு விசிலடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீக்கிரங்க. கல்லல் ஒன்றியத்தை சேர்ந்த வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சுற்று வட்டார சந்தை பெருமக்கள் அனைவரும் நல்ல ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க. சிறப்பு, சிறப்பு. காவல்துறை அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் கோடான கோடி நன்றி. எல்லாரும் வெளியே எடுத்துங்க.
பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி அங்க இருக்கிறான் யாரு? அங்க இருக்கிறார், உட்காரு உட்காருடா. தம்பி மூணாம் நம்பர் உள்ள விளையாடுறாளா? இங்கே வா, பஸ் பண்ணி இங்கே வா, அங்கே நிக்கல சார், கொஞ்சம் அங்க பாருங்க சார். அந்த மூணாம் நம்பர் தம்பி பஸ் பண்ணா இங்கே வந்துரு. சரி, நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குளம் ஊராட்சி நாவல்கனி மடம் உசிலங்குளம் தெற்குப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முருகன் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மனமான திருவிழா. இந்த மாபெரும் மனமான திருவிழாவிலே தம்பி நீங்க வா, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வா, மேல வா, இந்த மேல உட்காரு.
இதற்கு அடுத்தபடியாக சிவ மதுரை மாவட்டம் ஊத்துக்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஏழு நிமிடங்கள். வெற்றி கனியை பெறுவதற்கு கடைசி ஏழு நிமிடங்கள். வெற்றி வாகை சூடுவதற்கு கடைசி ஏழு நிமிடங்கள். திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப இப்ப போடாதீங்க, சும்மா இருக்க போ. தயவு செய்து இப்ப இருங்க, கொஞ்சம் இது முடிஞ்சு வரட்டும். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் விஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறே நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்றுக் கொண்டு வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் தட்டி சென்ற கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகைகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சின்ன அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி டக்கு நின்றுச்சியா? தம்பி தம்பி நின்றுச்சியா? காலையா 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 காலையா.